என்னம்மா கண்ணு, புஞ்சையில மேஞ்சதுனால புஞ்சக்காரன் உன்னை அடிச்சிட்டானா? கவலையப்படாதம்மா, நல்ல இடத்துக்கு தான் நீ நீதி கேட்டு வந்திருக்கிற. நான் அவனை பாத்துக்கிறேன். ஆ, நான் அவனுக்கு பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறேன். ஆ, உன்ன மாதிரி எத்தனை பேருக்கு பஞ்சாயத்து பண்ணி வச்சிருக்கிறேன் பாத்தியா? உனக்கும் பண்றேன். சரியாடா செல்லம்?
அண்ணே வணக்கண்ணே.
பொன்னிச்சாமி வணக்கம்ப்பா. சௌக்கியமாப்பா?
நல்லா இருக்கேண்ணே. அண்ணே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சில்லறை கொடுங்கண்ணே.
கொடுப்பா, கொடுத்துட்டா போச்சு.
ம்,
என்னப்பா உங்க அப்பா வாக்கிங் போகும்போது லொக்கு லொக்குன்னு இருமிட்டே போறாரு.
அதை ஏன்னு கேட்குறீங்க? ஒரே இருமல்ண்ணே.
அதுக்கு நான் ஒரு வைத்தியம் சொல்றேன். டேய், ஒரு அரை கிலோ மூட்டெலும்பு.
அண்ணே. ஆ போட்டுடலாண்ணே.
டேய், ஒரு அரை கிலோ நெஞ்செலும்பு, கொஞ்சம் மூட்டு, ரெண்டு ஜோடி காலு,
ஆ போட்டுடலாண்ணே.
ரெண்டு மூளை,
போட்டண்ணே போட்டண்ணே.
ரெண்டு பீஸ் தொடக்கறி
போட்டாச்சுண்ணே.
அண்ணே அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சில்லறை.
கொடுப்பா அந்த பார்சலை.
ஆ இந்தாங்கண்ணே.
இதுல வைத்திய மருந்துலாம் இருக்குப்பா. ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சுப்பா. ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குற, பாக்கி இரநூறு நீ தர வேண்டி இருக்குப்பா.
அப்படியா?
ஆமாப்பா. இதோ பாருப்பா, நாம தாயா பிள்ளையா பழகிருக்கோம். காசுன்னு வந்துட்டா நான் தாயினும் பார்க்க மாட்டேன், பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன்ப்பா.
ஐயோ,
நான் அந்த மாதிரி கேரக்டர்ல இல்லப்பா. ஆனா நீ கொடுத்துட எனக்கு தெரியும்.
ஆ குடுத்துறேங்கண்ணே குடுத்துறேங்கண்ணே குடுத்துறேங்கண்ணே, வரேங்கண்ணே.
கொடுத்துட இல்லப்பா, கொடுத்துட இல்லப்பா. சரிப்பா, போயிட்டோப்பா.
அப்பா, சிக்கனோ மட்டனோ அம்மா ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்க.
என்னம்மா? ஏமா டெய்லி சிக்கனை மட்டன் சாப்பிட்டு போர் அடிக்கல உங்களுக்கு? இன்னைக்கு ஃபிஷ்ஷை சாப்பிடலாமா? போற வழியில அரை கிலோ வஞ்சர மீன் வாங்கிக்கிட்டு நீ சாப்பிடலடா.
ம் ம் ம்.
ரெண்டரை கிலோ வஞ்சர மீன் வாங்கிக்கோமா.
ஆ
நீயும் நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தா அப்பா கொஞ்சம் கொண்டு வாமா. இந்தாம்மா.
சரிப்பா.
சரிம்மா.
ம்.
பார்த்தவங்களா பெத்தீங்களா செஞ்சீங்களான்னு என்னையே கேட்கறானுங்க. தலைவிதி.
டேய் மச்சான், உன் ஆள் குண்டுக்கு ஃபோன் பண்ணுறான். உன் ஆள் குண்டுக்கு ஃபோன் பண்ணி நீ கரெக்ட் பண்ணாதான் என் ஆளை கரெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரூட் கிடைக்கும். ஃபோன் வர்றா,
அவ எங்க இருக்கான்னு தெரியலையே.
பண்ணி பாடுறா.
ஹலோ,
டேய், அவங்க அப்பன் பேசுறான்டா.
ஏண்டா? டேய் மச்சான், உன் ஆளோட அப்பன் தான்டா. பேஸ்டா பேஸ்டா.
திவ்யா தோழி இருக்காளா?
கோழி இருக்குதே.
கோழி இல்லடா மொட்டை. தோழி இருக்காளா?
ஏய், யாரா பேசுறது?
டேய், நான் யாருங்கிற முக்கியம் இல்ல, முதல்ல போன் யாருதுடா?
போனே பொண்ணுடா, சில டைம்ல யூஸ் பண்ணுவேன்டா.
நீ போனை யூஸ் பண்ணிக்க பண்ணிக்கிறேன். டேய் டேய் இருடா, ஏன்டா என்னமோ கழுத்து வெட்டின ஆடு மாதிரி துள்ளிக்கிட்டே இருக்க? கோழி கழுத்து திரும்ப மாதிரி திருகி போட்டுருவேன் பாத்துக்க.
என்னது கோழி கழுத்த திருவாம திருவிடியோ?
டேய் இருடா, உன் குடும்ப வண்டவாளத்துல இருந்து தண்டவாளம் வரைக்கும் எல்லாம் தெரியும்டா.
ஏய், கறிக்கடை ஆறு மூணு பொறிக்கடை பூமி அளவு வேண்டாம். நீ அவட பச்சா சுல்லா தூ வெளியோடா நாய. டேய், நீ மட்டும் கையில அடிச்சாங்க ஓடு தொங்காதுடா. உன்னை உரிச்சு தொங்க விட்டு கூறு கூறு கூட விட்டுட்டான். அட வெளியோடா. டேய்
உன் பொண்ணு அனுப்பி விடா நேர்ல, நீ ஏன்டா வர்ற மொட்டை?
டேய் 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 டேய், அசிங்கப்படுத்தினா. டேய், இந்த போனை கட் பண்றா.
குடுண்ணே.
ஏய், நல்ல வேலை போனை வெட்டி இருப்பேடா. ஐயோ, எந்த தெரியலையா, என் குடும்பத்தையே ரோட்டுக்கு கொண்டுனா.
பிச்சண்டா.
அண்ணே மணி என்னண்ணே?
ஏழ்ரா
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நாமா
இது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை தான்.
ஏய் இந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
சரி, அப்படியே போய் அந்த மொட்டையை டேக் ஓவர் பண்ணிக்க.
சிகரெட் வாங்க போயிட்டு இருக்கேன் மாமா.
தம்பி தம்பி, உனக்கு செல்ல பத்தி தெரியுமாப்பா?
ஆ செல்லை பத்தி ஓரளவு தெரியுண்ணே.
நேத்து ஒரு ஃபோன் பண்ணி என்ன ரொம்ப அசிங்கமா திட்டான்பா.
அசிங்கமாவா?
ஆமாப்பா, என்ன திட்டாலும் பரவாயில்லப்பா, என் குடும்பத்தையே ரொம்ப கேவலமா திட்டான்பா.
உங்க குடும்பத்தை கேவலப்படுத்திட்டானா?
அதே மாதிரி நீ ரெண்டாவது வாட்டி சொல்லு, ரொம்ப கேவலப்படுத்துற.
சே சே அப்படிலாம் சொல்லுவேண்ணா.
அந்த நம்பர் கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா, அவனை அப்படியே ஜூஸ் புழிஞ்சிருவான்பா.
ஆ இந்த பாக்குறேன். ஜூஸு புளிஞ்சிருவாண்ணே, ஜூஸ் புளிஞ்சிருவான், புளிரும்.
ஆமாப்பா, சரிப்பா.
உங்க குடும்பத்தை கேவலப்படுத்திருக்க.
ஏன்பா ஏன்பா?
இந்த
ஐயோ, இவன் வேற ரொம்ப அசிங்கப்படுத்துறானே.
அண்ணே எனக்கு ஒரு கால் வருது, நீங்க புளிஞ்சிட்டுருங்க, நான் ஒருத்தனை புளிய வேண்டியது நான் புளிஞ்சிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ சரிப்பா சரிப்பா.
ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஹலோ,
ஆ சொல்றா மொட்டை.
மொட்டையா? டேய், நான் மொட்டைன்றது உனக்கு எப்படா தெரியும்? ஆ
டேய் ரொம்ப சொரியாரா, உள்ள இருக்க மூளை வெளியில வந்துட போகுது.
ஆ ஆ
யாரா மாட்டினா?
என் ஆளோட அப்பன்.
விடாத விடாத.
டேய் உன்னா,
மாட்டான்டா மொட்டையா.
டேய் சே கையிலே கீழே போடுறா. அன்றாயிரம் போல கையிலே தூக்கி பலா கட்ட வளர்க்க மாட்டேன்.
டேய், நான் இங்க இருந்து பண்றதுல உனக்கு எப்படா தெரியுது? எங்க தூரம் பேசுற நீ?
நான் எங்க இருந்து பேசுறேங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லடா. நீ ஆடு வெட்டுறதுல இருந்து ஆய் போற வரைக்கும் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன்.
அட பாவி, ஆய் போறதையும் பாத்துட்ட.
டேய் அதிர்ச்சி ஆகாம அப்படியே உட்கார அமைதியா.
டேய், நீ எங்க இருந்துடா பாக்குற?
நான் எங்க இருந்து பாக்குறேன் தெரியுமா? சேட்டலைட்ல இருந்து உன்னை பாக்குறேன்டா.
எது சாக்லேட்ல இருந்து பாக்குறியா? இந்த சாக்லேட்டா?
ஆமாண்டா, அந்த சாக்லேட்ல இருந்து தான் பாக்குறேன்.
இதுல இருந்து எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்க. இத கீழே போட்டு உடைச்சிட்டா.
அது
ஏய், இனி எங்க இருந்து பாப்ப?
ஏய், அந்த தென்னமலை இறக்கி வைடா.
திவ்யா, தென்னை புள்ள, கீரி புள்ள, அணில் புள்ள இதெல்லாம் யாராவது சொன்னா உனக்கு உடனே அப்பு புள்ள ஞாபகம் வந்துருமே.
இதுங்கெல்லாம் மனுஷ உயிருக்கு துணையா தான் இருக்கு. ஆனா என்னோட அப்பு புள்ள என் உயிரே காப்பாத்துனா. ஒரு நாள் ஜோரா திருவிழா நடந்துட்டு இருந்தப்போ என்ன நடந்ததுன்னா,
அப்பு புள்ள எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கூட.
ஐயோ, என்கிட்ட காசு இல்லையே. நம்ம அப்பா அம்மா கோயிலுக்குள்ள தானே இருக்காங்க.
ம் ம்
நான் போய் காசு வாங்கிட்டு வரேன். அது வரையும் நீ இங்கேயே இருக்கணும், சரியா? வந்துடுறேன்.
ம் சரி. அப்பு புள்ள இன்னும் வரல.
பாப்பா செல்லம், பஞ்சு மிட்டாய் வேணுமா?
ஆமா.
மாமா வாங்கி தரவா?
ம்.
யோ பாப்பாக்கு ரெண்டு பஞ்சு மிட்டாய் குடியா. இந்த பணம் கொடு. இந்தா வச்சுக்கங்க. பஞ்சு மிட்டாய் மட்டும் போதுமா, இல்ல ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வேணுமா?
ஐஸ்கிரீம் சாக்லேட்டும் இருக்கா?
இந்த வித்துட்டு இருக்காங்களே, வாங்கி தட்டுமா?
ம்.
வாடா சொன்ன வாடா சொன்ன வாடா சொன்ன.
சார் சில்ற சார்
வச்சுக்கயா. ஏய் சீக்கிரம் ஊசிடுறான்.
கொம்பண்ண, இந்த பிள்ளைங்களை கடத்திட்டு போய் என்னென்ன பண்ண போறோம்?
என்னடா இதுகளை கூட்டு போய் குடோன்ல வச்சு கையையும் காலையும் மட்டக்கு மட்டக்குன்னு முறிச்சு ஒட்டச்சு விட்டுட்டு கண்ணு ரெண்டு தூக்கி எறிஞ்சிட்டு பிச்சைக்கார புரோக்கர்ட்ட கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கலெக்ஷன் வெட்டுவான். இந்த பிள்ளைகளை ரோட்ல விட்டு பிச்சை எடுக்க வச்சு அவன் பல கலெக்ஷன்ல பார்ப்பான்.
அண்ணா, இந்த பிள்ளைய வாங்க அட்ரஸ் எங்கண்ண இருக்கு?
என்னடா எதுக்கு? அதுக்கப்புறம் ஜிப்பா நீ போட்டுட்டு இருப்ப, கலர் சட்டையை நான் போட்டுட்டு இருக்கணுமா?
அண்ணா, இங்க ஒரு திவ்யான்னு ஒரு பாப்பா இருந்துச்சுன்னா, இந்த பாப்பா எங்கண்ணா?
என்ன தம்பி? வெள்ளஜிபா போட்டு இந்த பக்கம் தான் கூட்டு போனா தம்பி.
எந்த பக்கம்னா?
இதோ இந்த பக்கம் தான்.
ஏய் வாய மூடு, ஏய் வாய மூடுடா, வாய மூடு. ஏய் ஏய் வாய மூடு. ஐயோ இவன் திவ்யா, இறங்கு இறங்கு. டேய் நம்பி, பணத்துல மட்டும்தான் நான் மேல, நீங்க எல்லாம் கீழே.
பாஸ் பாஸ் சரிங்க பாஸ்.
சரக்குல எல்லாம் ஒரே சமந்தான்.
Okay pass.
Ninety நைன்டியா கட் பண்ணு.
ஊத்துறேன் பாஸ்.
ஏன்னா கொம்பேரி கோப்ரா வந்த விஷயத்த நாலு டிஸ்ட்ரிக்ட் புரோக்கர்ட்டையும் தெரிவிச்சாச்சு.
ம் ஓகே
அவன் பல பிகர்களோட, அதாவது பல பொண்ணுங்களை வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வந்துகிட்டே இருப்பானுங்க.
சரிங்க.
எவன் எவன் கூட வந்துட்டு இருக்கான்னு எனக்கு அங்க இருந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டாரு.
தண்ணி எடு.
ஓகே.
ஓடிப்போ ஓடிப்போ, சரக்குன்னா உட்காந்துட வேண்டியது.
பாத்து பாத்து.
முதல் போனியே தூக்கிக்கிட்டு வராங்க.
நீங்க தான் கொம்பேறு கோபுராவா?
ஆமா,
இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு பணத்தை கொடுங்க.
பணத்துக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கறது இல்லடா.
ஆனா மயக்கம் ஊசி போட்டு கொண்டு வந்திருக்கோண்ணே, மயக்கத்துல கிடக்குதுண்ணே.
சரக்கு சூப்பரா இருக்கு.
உயிருக்கு தான் பாப்போம்.
பாருண்ணே, அதெல்லாம் இருக்கு.
ஓ, பாதி பணத்தை கொண்டு வந்திருக்க, பாதி பணத்தை வாங்கிக்க. நான் வழக்கமா ஒரு ஃபிகருக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பேன், ஐம்பதாயிரம் ரூபா கொடுறேன்.
ஆனா ஒரு நிமிஷம், திருக்கொடியூருங்கிற ஒரு ஞாபகம் இருக்கா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஊர் திருவிழாவில் திவ்யாங்கிற ஒரு சின்ன பொண்ணை கடத்தும் போது அவ உங்க கையை கடிச்சு அப்பு புள்ளன்னு கூட்டு ஊர் மக்கள்கிட்ட மாட்ட விட்டால அவ தான் இவ.
இல்லையா தம்பி, நான் யாரு ரெண்டு பேத்த இத்தனை வருஷமா கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தனோ அதுல ஒருத்தியை இப்ப கூட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பொறு செல்லையா. நம்ம எடுத்துட்டு வந்த ஒட்டுமொத்த படத்துல பாதி இந்த தம்பி கொடு.
பாதியா?
குர்ரா, எவ்வளவு பெரிய பொக்கிஷம் எடுத்து வந்திருக்கான் தம்பி. கணக்கு பாக்குற தம்பி, சந்தோஷமா வச்சுக்கங்க.
அப்படி வாங்க,
இவளை நான் சந்தோஷமா கொல்ல போறேன்.
டேய் மாயாண்டி அவங்க ஆளுங்க அங்க நிக்கிறாங்கடா. டேய் நம்ம திவ்யா அங்க மயக்கமா படுக்க வச்சிருக்காங்கடா.
ஆமாடா மச்சான், திவ்யாடா அது.
டேய் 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 சத்யா, டேய்
அவசரப்படாதடா.
புறப்படுங்க.
எப்படிடா எப்படி
நல்லா என்ஜாய் பண்ணு. தம்பி? இவ மூஞ்சில தண்ணி அடிச்சு கொஞ்சம் எழுப்பு.
ஆயிரம் இருந்தாலும் அவ்வளவு பணத்தை கொடுத்து தப்பு பாஸ்.
டேய் செல்லையா, இந்த கோப்ராவை இன்னும் சரியா புரிஞ்சுக்கல.
பாஸ், கோப்ரா பாஸ்.
என்னடா
மொத்த அமௌண்ட் திருப்பி கலெக்ட் பண்றீங்களே பாஸ்.
அதான்டா கோப்ரா. டேய் நம்பி, பணத்தை போய் எடுத்துட்டு வா.
ஓகே
போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
பாஸ் இந்தாங்க பாஸ்.
டேய் நம்பி, அந்த விறகெல்லாம் எடுத்து வச்சு இவளை கொளுத்துங்கடா.
டேய் நான் எப்படியாவது போய் திவ்யாவை காப்பாத்தணும்டா.
பொறுடா ப்ளீஸ்டா.
என் கண்ணால பாக்கணும்.
தூக்கு.
கொண்டு போங்க.
டேய் அவனை வச்சு கொளுத்த போறாங்கடா.
திவ்யா யாரோ எரிக்கிறாங்களா? திவ்யா எரிகிறாளா? டேய் விறகுக்குள்ள எரிகிறாளா? திவ்யா எரிகிறாளா? சத்யா, திவ்யா எரிகிறாளா? சத்யா எங்கடா இருக்கீங்க? வாடா. திவ்யா எரிகிறாளா? சத்யா, டேய் என்னடா நடக்குதுங்க? ஏன்டா திவ்யாவை காப்பாத்த மாட்டீங்க? சொல்றா, ஏன்டா எல்லாம் கம்முனா இருக்கீங்க? சொல்லுங்கடா.
டேய் சொல்றேன்டா, என்ன நடந்ததுன்னா,
இல்ல தீப்பெட்டி காணுமே. எங்க போயிருக்கேன்? சில்லண்ணா, உன்னோட தீப்பெட்டி இருக்கு?
நான் எங்கப்பா சிகரெட் எல்லாம் குடிச்சிருக்கேன்?
செக் பண்ணி பாரு, இருக்கு பாரு.
இல்லப்பா.
இல்லையா?
சொல்றேன்ல.
சரி பாஸ் போய் கேட்கலாம்.
ஓகேவா?
டேய் ஜெகன், ஏதாவது ஐடியா சொல்றா.
மித்த நேரத்துல ஏதாவது ஐடியா சொல்லலாம்டா. அந்த பதட்டத்துல ஒண்ணுமே புரியலடா. யாரா சொல்லுங்களேன்டா.
ட்ரெஸ் மாத்திட்டியா?
ம் ஓகே.
சூப்பரா எடுத்து போயிருச்சு இல்லையா?
பதினஞ்சு நிமிஷத்துக்கு வெளிடா.
பாஸ், அவன் நல்லா எரிஞ்சிட்டு இருக்கா பாஸ்.
அப்ப திவ்யா எங்கடா?
டேய் அங்க பாருடா.
இப்ப தெளிவாயிட்டேலடா.
டேய், கொம்பேரி கோபுரத்துல இருந்து போய் எப்படிடா தப்பிக்கிறது?
டேய், அதுக்கு ஒரு வேலை பண்றேன் பாருடா.
ஆ, கொம்பேரி கோபுராவா? இல்லை, இவன் பொம்பளை பிள்ளைகளை கடத்த அக்யூஸ்டா? ஏன்னா எங்க இருந்து பேசிய? என்னது களவாணி பாறையில இருந்தா? ஏ கொம்பேர் கோபுரா, உன்னை நான் எப்படி மடக்கணும் பாத்தியா? என்கிட்ட சரணடைஞ்சிரு, தப்பிக்க நினைச்ச சுட்டுருவேன்.
நீ என்ன டென்ஷன் ஆகுற? நமக்கு என்ன போலீஸ் புதுசா?
அதானே.
லட்சம் பேரை சுட்டிருக்கோம். தமிழ்நாட்டுல இவன் லட்சத்தி ஒண்ணு. இப்ப பாருடா, கேப் போட்டு அடிக்குது பாருடா.
ஏய், உங்க துப்பாக்கியில குண்டு இல்ல, என்கிட்ட இருக்கு.
அண்ணா
என்ன பயப்படுற? கொம்பேரி கோப்ராட்ட வேலை பார்க்கிறோம், பயப்படக்கூடாது. கோப்ராவை நம்பினோர் கைவிடப்பட்டார். அவன் துப்பாக்கியில புல்லட் இருக்கலாம், ஆனா கொம்பேரி கோப்ராவுக்கு மூளை இருக்கு. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்,
என்ன என்ன
நான் சரண்டர் ஆகுறேன்.
ஏதோ மும்பை ஸ்டைல்ல ஏதாவது பண்ணோம்னு பார்த்தா கைய காட்டுதான்.
இதுவும் மும்பை ஸ்டைல் தான்.
கிழிஞ்சுது.
ஒன்று ரெண்டு மூணு. மாப்பிள்ள இதை புடியேன், தப்பா நினச்சிக்காத.
ம்.
சத்யாவுக்கு திவ்யாவை ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கும் என் ஆளு குண்டுருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னா நீ தொழில பெரிய ஆளாயிருவடா.
என்னது ஏற்பாடா?